Hello all, welcome back to my channel. Balcony வச்சுட்டே பால்கனிக்கு போகாத ஆள் பார்த்துருக்கீங்களா? நான் தான் அது. காலையில் எழுந்தால் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, வேலைக்கு போகணும். ஈவினிங் வந்துட்டால் நைட்டு டின்னர் பண்ணணும், தூங்கணும். அப்புறம் எங்கே டைம் இருக்கும்? அப்படி தான் போகுது. அப்பப்போ பால்கனி நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்குதான்னு எட்டி பார்த்துக்கிறது, வெளியில் எட்டி பார்த்தா நம்ம கூட இருக்க மனுஷங்களாம் நல்லா இருக்காங்களான்னு பார்த்துக்கிறது. ஸோ அப்படி தான் Sunday போச்சு. இந்த வாட்டி நானே ஃபோர்ஸ் பண்ணி கீதமில் ஆர்டர் பண்ணி பால்கனி கிட்ட தான் உட்காந்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு அந்த ரூமில் உட்காந்து சாப்பிட்டோம். அண்ட் முடிச்சுட்டு நம்ம வந்து இன்றைக்கி Sunday ஃபுல்லாக சொதப்பலோட வெளியில் போக போகிறோம். எங்கே போகிறோம், என்ன பண்ணுறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. வெயில் டைம்லாம் இல்லாதப்போ தான் நம்ம வந்து பார்க்கெலாம் ஒழுங்காக சுற்றி பார்க்க முடியும், இந்த நேச்சரை அழகாக ரசிக்க முடியும். நீங்களே கூட ரீசெண்டாக நான் வந்து வண்டலூர் ஜூ போனதை போட்டிருப்பேன், அதை பார்த்துருப்பீங்க. ரொம்ப லவ்லியான ஒரு கிளைமேட் அந்த டைமில். இப்போ வந்து நம்ம கலைஞர் சென்டினரி பார்க் போயிருந்தோம். அது வந்து ஓப்பன் பண்ண டைமில் நான் போகல, because அவ்வளோ க்ரௌட், அவ்வளோ வாசல் வரைக்கும் நின்றுட்டு இருந்தது. ஸோ இப்போ கம்மியாக இருக்குன்னு சொல்லி தான் போய் பார்த்தோம். அண்ட் நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். ஈவன் ஒரு சில விஷயங்கள்லாம் டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்காங்க. ஜிப் லைனர் கிடையாது, அந்த மாதிரி 1 or 2 things வந்து அவங்க வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு வந்து அதோட மெயின்டெனன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப க்ளீனாக, ரொம்ப நேச்சுரலாக, சீனிக்காக, லவ்லியாக இருந்துச்சு. பட் ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா, ஒரு வேலைக்கு 10 வேலை சுற்றி சுற்றி சுற்றுவாங்க பாருங்கள், அதுதான் நாங்கள். ஏன்னா அன்றைக்கி அப்படி தான் நடந்துச்சு. எதிரில் இருக்க செம்மொழி பூங்கால தான் பார்க்கிங்கன்றதே எங்களுக்கு தெரியாது. அதை பார்த்துட்டாவது போயிருக்கணும், அதையும் நாங்கள் பண்ணல. நல்லா யூ டர்ன்லாம் எடுத்து நேராக பார்க் வாசலில் போய் நின்னோம். அங்கே பார்க்கிங் இல்லை, நீங்கள் செம்மொழி பூங்கால தான் விடணும்னு சொன்னாங்க. திருப்பியும் ஒரு சர்க்கிள் போட்டு you turn எடுத்து அங்கே போய் விட்டுட்டு திருப்பி ஒரு சர்க்கிள் போட்டு வந்தோம். ஸோ இதுதான் வந்து ஒழுங்காக பார்க்காம நேராக போய் நிற்கிறது. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. வேலைக்கு வேலை அதிகமாக ஒரு வேலையை பண்ணிகிட்ருப்போம். அண்ட் என்ன தான் வந்து மெயின்டெனன்ஸ் ரொம்ப அழகாக இருந்திருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்த கிளாஸ் பில்டிங் இருந்தது, அதுக்கு ஒரு தனி டிக்கெட். அதுக்கப்புறம் பேர்ட்ஸ்க்கு தனியாக ஒரு ஸ்பேஸ் வச்சுருந்தாங்க, அதுக்கு ஒரு தனி டிக்கெட். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தனித்தனியாக டிக்கெட் இருந்தது. உள்ளே போகும்போதே நீங்கள் QR code scan பண்ணி தான் போகணும். அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது. டிஜிட்டலாக நம்ம போயிருக்கோம். பட் உள்ளே வந்துட்டு ஒரு ஒரு விஷயத்தையும் பார்க்குறதுக்கு தனித்தனி டிக்கெட்டுங்கிறது வந்துட்டு எனக்கு தெரியல ஹவு ஃபீஸிபிள்னு. ஸோ பட் அவங்களோட மெயின்டெனன்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதுக்கு வாங்க தான் செய்வாங்க நான் நினைக்கிறேன். அங்கேயே நான் வந்து ஒரு 10 பேர்கிட்ட ஆர்டிஸ்ட் பார்த்துருந்தேன். நல்லா ட்ரா பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே இருக்க சீனரிலாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ட்ரா பண்ணணும்னு தோணுச்சா இல்லை அவங்க ஒரு இன்டர்னா எனக்கு எதுவுமே தெரியல. பட் ரொம்ப அழகாக வரைஞ்சிட்டே இருந்தாங்க. அண்ட் உங்களுக்கு ஃபோட்டோ ஷூட் எடுக்கணுமா, கண்டிப்பாக இந்த ஸ்பாட் வந்து ஒரு பெஸ்ட்டான ஸ்பாட். ஒன்றுமே இல்லை, வெறும் ஐஃபோன்லேயே அங்கே அடிக்கிற வெயிலுக்கு நம்ம மேலே படும்போது அவ்வளோ க்ளீன் கிளாரிட்டி கொடுக்க முடியுது. ஸோ நீங்கள் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்திங்கன்னா ரொம்ப வேறு லெவலில் வரும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு பேக்ரவுண்ட் செட்டிங் இருக்குது. நீங்கள் நேச்சுரலாக போய் எடுக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு பேக்ரவுண்ட் செட்டிங் இருக்குது. அண்ட் அக்யூப்ரெஷரோட வாக்கிங் ஏரியா வச்சுருக்காங்க தனியாக. அவங்களோட சீட்டிங் எல்லாமே வந்து ஆரஞ்சு பழம் மாதிரி, ஆப்பிள் மாதிரி அப்படிலாம் ரொம்ப அழகாக டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. எனக்கு ஏதோ ஏதோ வேறு உலகத்துக்குள்ளே போன மாதிரி ஃபீல் ஆச்சு. அண்ட் இது வந்து ஒரு வாட்டர் ஸ்ப்ரே மிஸ்ட் மாதிரி ரொம்ப சில்லுன்னு வந்துச்சு. அண்ட் I think இது சென்சார் வச்சு தான் ஒர்க் ஆகுதுன்னு நினைக்கிறேன். Because கூட்டமாக நிறைய பேர் போகும்போது அது வந்து அவ்வளோ அழகாக ஸ்ப்ரே பண்ணுது. அது கூட்டம்லாம் போயிடுச்சுன்னா ஒரு சொட்டு கூட வரமாட்டேங்குது. நான் நடுவில் தனியாக நடந்து போயிட்டு இருந்தேன், ஒன்றுமே வரல. பட் இந்த பசங்கள்லாம் ஓட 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 சரி இந்த கேப்பில் நம்மளும் போய் அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டேன். ஓ, இந்த ஸ்ப்ரே வந்து ஒன் ஆஃப் the best அங்கே. நீங்கள் வந்து நல்லா ரசிக்கலாம் இந்த விஷயத்த. அண்ட் உங்களுக்கு வந்து உள்ள லஞ்சிங்லாம் பண்ண முடியாது, ஸ்நாக்ஸ் மட்டும் இருக்கும். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, அந்த ஸ்நாக்ஸ் அவ்வளோ ஹைஜீனாக வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து எனக்கு நிறைய இடத்துல ஒத்துக்கவே ஒத்துக்காது. பட் இங்கே சாப்பிட்டு எனக்கு ஒன்றுமே அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க, சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அங்கே உள்ளே வந்து ஒரு ட்ரெயின் இருந்துச்சு. ஒரு சில இடத்துல எனக்கு பிடிக்கவே இல்லை, குட்டீஸ் மட்டும்தான் அலௌடு. நானும் குழந்த மாதிரி தான் சொன்னேன், பட் யாரும் அக்செப்ட் பண்ணலை. ஆனால் இந்த செட்டு பாருங்களேன், இந்த சீனே உங்களுக்கு ரொம்ப லவ்லியாக ஃபீல் ஆகலை? அந்த அளவுக்கு அழகான ஒரு நேச்சுரல் பவுண்ட்ரிஸ் செட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபோட்டோஷூட்க்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் நமக்கு 1 ஹார் தாங்க ஸ்லாட். அங்கே பேமெண்ட் நீங்கள் பண்ணும்போது QR கோடில் ஸ்கேன் பண்ணிவிட்டு 1 ஹார் தான் ஸ்லாட் கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் போடும்போதே வந்துட்டு உங்களுக்கு தெரியும் இவ்வளோ தான் இருக்கும் சுற்றி பார்க்குறதுக்குன்னு. முடிச்சுட்டு எங்கே சாப்பிட போகலான்றது தாங்க பெரிய சொதப்பலே. என் ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க, ஃப்ளாட்ரம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ரெஸ்டாரண்ட், நம்ம ட்ரை பண்ணலாமான்னு சொல்லியிருந்தாங்க. நான் சரின்னு சொன்னேன். சரி அடையாருக்கு போகலாமா எக்மோருக்கு போகலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அடையாருக்கு போகலான்னு நினச்சா ரொம்ப லாங்காக இருக்கும், திருப்பி நம்ம ரிட்டன் வந்து ஈஏ போக முடியாது. எக்மோருக்கு என் ஹஸ்பண்ட் வேணான்னு சொல்லிட்டாரு. சரி இந்த ரெண்டு இடமும் இல்லாமல் நம்ம வந்து கீதம் போகலான்னு பார்த்தா கீதமில் வாசல் வரைக்கும் கார் பார்க்கிங் நிற்குது, யாரும் பார்க்கிங்கே பண்ணல. எனக்கா 1 மணிக்கெல்லாம் பயங்கரமாக பசிக்கும். சரி கீதம்லேயும் முடியாது, நம்ம ஈஏக்குள்ளே சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சா எனக்கு யூஸ்வலாக ஃபுட் கோர்ட்டே பிடிக்காது. Because நான் வந்து ஃபீனிக்ஸில் சாப்பிடும் போது கூட ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்ருவேன். நம்ம வசந்த பவன் இருக்குது, அந்த மாதிரி கலிஃபோர்னியா புரிட்டோ இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடத்துல சாப்பிடும் போது கொஞ்சம் ஒரு ரெஸ்டாரண்ட் ஃபீல் வரும். ஃபுட் கோர்ட்னால் எனக்கு வந்து இந்த புகையிற ஸ்மெல்லு சுத்தமாக செட் ஆகாது. ஏன்னா அவங்க வே ஆஃப் குக்கிங் நிறைய சாட் ஐட்டம்ஸ் எல்லாம் குக் பண்ணுவாங்க, ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி இருக்கும். பட் எனக்கு அந்த புகையை வந்து தாங்கவே முடியாது. வெளியில் வந்து எக்ஸாஸ்ட் ஆகுதா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல, காற்று வராத மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு வந்து ஃபுட் கோர்ட்டே செட் ஆகாது. அதனால் ஈஏல வந்து நம்ம ரெஸ்டாரண்ட் எதுவுமே இல்லை பெருசான்னு சொல்லிட்டு நம்ம அங்கே போக வேண்டான்னு நேராக திருப்பி ஃப்ளாட்ரம் அடையாருக்கே போகணும். அந்த ஃப்ளாட்ரம் அடையாருக்கு ஸ்ட்ரைட்டாக போக முடியல, 1008 டைவர்ஷன். சரி, அங்கே போயிட்டோம். நான் இது வரைக்கும் அங்கே டேஸ்ட்டே பண்ணதில்லை. கம்ப்ளீட் சைனீஸ் தான், கம்ப்ளீட் 100% வெஜ்ஜு தான். பட் கம்ப்ளீட்டாக soya sauce and tomato sauce இருந்தது. எனக்கு தெரியல, இவ்வளோ தூரம் சுற்றி பசியில் வந்து உட்காந்து எனக்கு அந்த சாஸ் எடுத்துக்கவே முடியல. ஈவன் சிஸ்லர்ஸ் கூட என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய ஃபேமிலி வந்து கன்சியூம் பண்ணுறாங்க. என் ஹஸ்பண்டுக்குமே பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். பட் எனக்கு வந்து செட் ஆகலை, நத்திங் எல்ஸ். முடிச்சுட்டு போய் இஏ போனதுக்கப்புறம் நம்ம ஸ்ருதிகா மேமோட ஷாப்புக்கு போயிட்டு ரெண்டு சாரீ எடுத்ததுக்கப்புறம் லவ்லி ஃபீல் வந்துச்சு. Because அவ்வளோ சூப்பரான சாரீ, அவ்வளோ சூப்பர் மெட்டீரியல். I think நான் போகிற அன்னைக்கு வந்து 3 டேஸ் தான் ஆகுது அதை ஓப்பன் பண்ணி. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு சாரீஸ் இருக்குது. ஸ்டார்டிங் ஃப்ரம் 2K, 25 ப்ரைஸில் இருக்குது, 10,000 வரைக்கும் இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை முடிச்சு எல்பிலேருந்து ஒரு கிஃப்ட் கார்டு வந்தது. அங்கேயும் போய் ஷாப்பிங் பண்ணிவிட்டு முடிச்சிட்டோம் நம்ம டேயை. Thank you so much for watching. Please do subscribe to my channel. Bye.